இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 6.1ல் 11th sum question பாருங்கள். ஒரு துகள் 1, 2, 3 என்னும் புள்ளியிலிருந்து 5, 4, 1 எனும் புள்ளிக்கு ai cap plus 2j cap minus 6k cap மற்றும் 6i cap plus 2j cap minus 2k cap என்ற மாறாத விசைகளின் செயல்பாட்டினால் நகர்த்தப்பட்டால் அவ்விசைகள் செய்த மொத்த வேலை காண்க. நம்மக்கிட்ட ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க. அதே போல் ரெண்டு விசை கொடுத்துருக்காங்களா? இதை வச்சு இதை செஞ்சு மொத்த வேலை என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த புள்ளி பார்த்திங்கன்னா நம்ம ஓஏ ஓபின்னு எடுக்க போகிறோம். அதே போல் இந்த விசை பார்த்திங்கன்னா F1 F2ன்னு எடுத்து இதை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி ரெண்டுத்துலேயும் வர்ற ஆன்சரை வந்து விசை செய்யும் வேலை W equal F vector dot J vector புள்ளி பெருக்குப்படி பெருக்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது கொஷினில் கொடுத்துருக்கத வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த புள்ளிக்கு பார்த்தீங்களா, அந்த புள்ளி வந்து ஓஏ வெக்டர்னும் இன்னொரு புள்ளி ஓபி வெக்டர்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? First OA vector, OA vector, OA வெக்டர்னும் போது இங்கே 1, 2, 3 இருக்கா? இப்போ 1 ஐ வெக்டர், 2 ஜே வெக்டர், 3 கே, சாரி கேப் ஒன்று. அப்போது 1 ஐ, மறுபடியும் ஒன்று போட்டலாம் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான். அப்போ 1 ஐ கேப் ப்ளஸ் அடுத்து பாருங்க 2 இருக்குது, அப்போது 2 ஜே கேப், அடுத்து பாருங்க 3 இருக்குது, இப்போ 3 கே கேப், சரிங்களா? அடுத்து பாருங்க இது ஓபின்னு எடுக்க போகிறோம். அப்போது ஓபி வெக்டர் ஈக்குவல் என்ன இருக்குது? 5 இருக்குது, அப்போ 5 ஐ கேப், அடுத்து 4 இருக்குது, அப்போ 4 ஜே கேப், அடுத்து 1 இருக்குது, அவன் 1 போடலாம் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான், அப்போ கே கேப். இப்போது ஓஏ எடுத்துட்டோம், ஓபி எடுத்துட்டோம். அடுத்து பாருங்க விசை கொடுத்துருக்காங்களா, இது F1 எடுக்க போகிறோம், இது F2 எடுக்க போகிறோம். இப்போ F1 vector equal first என்ன கொடுத்துருக்காங்க, 8 i cap plus 2 j cap minus 6 k cap. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, F2 vector equal 6 i cap plus 2 j cap minus 2 k cap. இப்போ எடுத்து எழுதியாச்சா? ஃபஸ்ட்டு நாம் டி கண்டுபிடிக்க போகிறோம். டின்னா இடப்பெயர்ச்சி, டிஸ்பிளேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அப்போது டி என்னும் போது OB vector minus OA vector. சரிங்களா? இடப்பெயர்ச்சி டிஸ்பிளேஸ்மெண்ட் சொல்லும் போது ஓபி நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். 5 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப். இங்கே இருக்கிற மைனஸ் போட்டுக்கலாம். அடுத்து ஏ ஓஏ வெக்டர் என்னது? 1 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 3 கே கேப். சரிங்களா? இப்போது இந்த அங்கே ப்ளஸ் இருக்குது, அங்கே மைனஸ் இருக்குது. இப்போ இந்த மைனஸ் உள்ளே பெருக்கும்போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? அப்போது இந்த டைம் அப்படியே வரும். 5 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப். சரிங்களா? இப்போ மைனஸ் உள்ள போச்சுன்னா plus into minus minus, minus i cap, plus into minus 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 2 j cap, plus into minus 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 3 k cap. இப்போது இங்கே 5 ஐ கேப் இருக்குது, இங்கே மைனஸ் 1 ஐ கேப் இருக்குது. 5இல் 1 போச்சுன்னா நாலா? அப்போ 4 ஐ கேப். அடுத்து பாருங்கள், இங்கே 4 ஜே கேப் இருக்குது, இங்கே மைனஸ் 2 ஜே கேப் இருக்குது. இங்கே 2, இங்கே 4, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸா? அப்போது ப்ளஸ் 2 ஜே கேப். பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு ப்ளஸ் போட்டிருக்கோம். இங்கே ப்ளஸ் 1 கே கேப் இருக்குது, இங்கே மைனஸ் 3 கே கேப் இருக்குது. கழிக்கலாமா? கழிக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். இங்கே 2 கே கேப்னு வரும். மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் 2 கே கேப். இது டிக்கானது. சரிங்களா? இப்போது டிஸ்பிளேஸ்மெண்ட் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பாருங்கள், ஃபோர்ஸ். பாருங்கள், இங்கே டி வெக்டர். சரிங்களா? இப்போது அடுத்து பாருங்கள், ஃபோர்ஸ். இப்போது எஃப் வெக்டர் ஈக்குவல் ஃபோர்ஸ்ன்னும் போது எஃப் ஒன்னையும் எஃப் டூயும் கூட்டலாமா? F1 vector plus F2 vector. சரிங்களா? எஃப் ஒன் என்னது? 8 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் மைனஸ் 6 கே கேப்பா? அடுத்து ப்ளஸ், ப்ளஸில் இருக்கிறதுனால நம்ம அப்படியே எழுதிக்கலாம். மைனஸில் இருக்கும் போது தான் மைனஸ் உள்ள எடுத்து பெருக்கணும். ப்ளஸ் இருந்தால் ஸோ அதே டைம் தான் நமக்கு வரும். எஃப் டூனது 6 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் மைனஸ் 2 கே கேப். சரிங்களா? இப்போ இங்கே 8 இருக்குது, இங்கே 6 இருக்குது. கூட்டலாமா? கூட்டும் போது 8ஐயும் 6ஐயும் கூட்டணும், நமக்கு 14. 14 ஐ கேப். அடுத்து இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்போ ப்ளஸ் 4 ஜே கேப். இங்கே மைனஸ் 6 இருக்குது, மைனஸ் 2 இருக்குது. குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம். கூட்டினா மைனஸ் 8 கே கேப். இது எஃப் வெக்டருக்கானது. சரிங்களா? இப்போது டிவை கண்டுபிடிச்சாச்சு, எஃப் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஆட் பண்ணிக்கலாமா?
இப்போ விசை செய்த மொத்த வேலை W equal F vector dot D vector. சரிங்களா? புள்ளி பெருக்கம். இப்போ எஃப் வெக்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். 14 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் மைனஸ் 8 கே கேப். சரிங்களா? அதே போல் புள்ளி பெருக்கத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், டி கண்டுபிடிச்சிருக்கோம். 4 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் மைனஸ் 2 கே கேப். சரிங்களா? இது டி வெக்டர் கண்டுபிடிச்சது. புள்ளி பெருக்கத்தினும் போது நம்ம பெருக்கலாமா? பெருக்கலாம். நமக்கு இந்த i cap j cap 2 cap cancel ஆகிட்டு இந்த நம்பர் மட்டும்தான் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். 14 இன்ட்டு 4 எடுத்து நீங்கள் ஒரு ஸ்டெப் எழுதிட்டும் போட்டுக்கலாம். சரிங்களா? 14 இன்ட்டு 4 ப்ளஸ்ஸு 4 இன்ட்டு 2. அடுத்து பாருங்கள், மைனஸ் 8 இன்ட்டு மைனஸ் 2. 14ஐயும் 4ஐயும் பெருக்கலாமா? பெருக்கும்போது நாங்கள் 16க்கு 6 மீதி 1, ஒன்றாங்க நாங்கள் 5. அப்போது 14 இன்ட்டு 4 56. அடுத்து பாருங்க, ப்ளஸ்ஸு 4 இன்ட்டு 2 8. அடுத்து பாருங்க, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 8 இன்ட்டு 2 16. அப்போது கூட்டலாமா? கூட்டும் போது 56 ப்ளஸ் 8 64, 64 ப்ளஸ் 16 80. அப்போது 80 அலகுகள். அப்போது விசை செய்யும் மொத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா W equal 80 அலகுகள். பிளாக்ல கொடுத்துக்கோங்க.